கிறிஸ்துவுக்குள் அருமையான சகோதர சகோதரிகளே, உங்களை யாவரையும் ரோமர் ஒன்பது ஐந்தின்படியாக சர்வத்திற்கும் மேலான தேவனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்தி இந்த வார்த்தை நேரத்திற்குள்ளாக உங்களை அழைக்கிறேன். இன்றைக்கு கிறிஸ்தவர்களாக நாம் உலகத்திற்கு சவாலாக நாம் வாழ்கிறோமா? இன்னைக்கு நிஜமாகவே இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா காரியங்களுக்கும் நாம் சவாலாக எதிர்த்து நின்று நாம் வாழ்கிறோமா என்று நமக்கு தெரியுமோ தெரியாதோ, ஆனால் இன்றைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் இன்றைக்கு உலகத்திற்கு சவாலாக இருப்பதை விட அவர்களை சவால் இடுகிற சாத்தானுடைய சவாலுக்கு ஈடு இணைந்து அப்படிப்பட்ட ஒரு சவாலை அவர்கள் மேற்கொள்ள முடியாமல் இன்றைக்கு அநேகர் இந்த உலகத்தில் நாம் ஜீவி ஜீவித்துக் கொண்டிருக்கிறோம். அதில் கிறிஸ்தவர்களும் உண்டு. ஹல்லேலூயா. ஏனென்றால் இன்றைக்கு சாத்தான் நம்மை அவர் வஞ்சிக்கிறவனாக இருக்கிறான். நம்மளிடமே அவர் சவால் விடுகிற சாத்தானாக இருக்கிறான். ஆனால் இன்னைக்கு நாம ஜெபத்தோடு இந்த வார்த்தையை கேட்போம். சாத்தானுடைய சவால்களை நாம் எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்பதை இயேசு கிறிஸ்து இன்றைக்கு கற்றுக் கொடுக்க போகிறார். ஹல்லேலூயா. கண்களை மூடுவோம். ஏசப்பா, இன்றைக்கு இந்த வார்த்தை மன்னாவாக பிட்டு கொடுத்து எங்களை நீர் போஷியும், உயிர்ப்பியும், எங்களுக்கு ஜெயம் கொடும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமென். அப்பொழுது பாருங்க, சாத்தான் தினந்தோறும் இன்றைக்கு கிறிஸ்தவர்களை அவன் சவால் விட்டு கொண்டிருக்கிறான். இன்றைக்கு அவன் சவால் விடுகிறதில் இரண்டு காரியங்களை அவன் பயன்படுத்துகிறான். எப்படி என்றால், முதலாவது உங்களை குற்றவாளிகளாக்க அவன் உங்களுக்கே, கிறிஸ்தவர்களாக இருக்கிற உங்களுக்கே அவன் சவால் விடுகிறான். அதன் பின் என்ன பண்ணுகிறான்? அவன் சவால் விட்ட பிறகு அவன் நீங்கள் குற்றம் செய்தீர்கள், நீங்கள் குற்றம் செய்வீர்கள் என்று அவன் தேவனிடத்திலிருந்தே அவன் சென்று அவன் விட்ட சவாலை நியாயப்படுத்தி தேவனுக்கு அவன் சவால் விடுகிற ஒரு பிசாசானவனாக இருக்கிறான். ஆமேன். இது யோபுடைய உதாரணத்தை நீங்க எடுத்துக்கொண்டனா நீங்க கண்டிப்பாக அதில் நீங்க பார்த்து கொள்ளலாம். இன்றைக்கு அதே போலதான் சாத்தான் நம்மளை சவால் விடுகிறவனாக இருக்கிறான். இன்னைக்கு நம்மளுடைய குடும்ப பக்தி விருத்தி அவன் சவால் விடுகிறான். இன்னைக்கு குடும்ப ஜபத்திற்கு சவால் விடுகிறான். உங்களுடைய விசுவாசத்திற்கு சவால் விடுகிறான். உங்களுடைய சரீரமான தேவனுடைய ஆலயத்தை அவன் பரிசுத்தம் இல்லாமல் குலைச்சி போடுவதற்கு அவன் சவால் விடுகிறான். இன்னைக்கு நிஜமாகவே நீங்கள் உங்களுடைய நேரம், உங்கள் வேலை பார்க்கிற இடத்தில் நீங்கள் எந்த விதத்திலையும் நீங்க பொய் சாட்சி சொல்லாமல் ஏமாற்றாமல் உண்மையாக இருக்கிற பிள்ளைகளாக இருக்கிறீர்களா என்று இல்லையா என்று அவன் சவால் விடுகிறான். இன்னைக்கு நிஜமாகவே சபையிலே சவால் விடுகிறான். இன்னைக்கு வந்து போதகருக்கு விரோதமாக, வார்த்தைக்கு விரோதமாக இன்றைக்கு வாக்குவாதத்தை கொண்டு வந்து இன்னைக்கு வந்து அநேக விதத்துல உங்களை சவால் விட்டு உங்களை மேற்கொள்ள நினைக்கிறவன் இந்த பிசாசானவன்.
அதனால்தான் பாருங்க, இப்படிப்பட்ட பாவங்களை செய்வதற்கு சாத்தான் உங்களை வகை தேடி உங்களை வஞ்சித்து உங்களை தேவனுக்கு முன்பாக நீங்கள் குற்றவாளி என்று நிரூபிப்பதற்கு அவன் கர்த்தராகிய தேவனிடத்திலே சவால் விடுகிறவனாக இருக்கிறான். அதனால்தான் பாருங்க, இப்படிப்பட்ட வஞ்சனைக்குள்ளாக அகப்பட்டு எப்பொழுதும் பாவம் செய்கிற மனுஷனை குறித்து எழுதப்பட்ட ஒரு வசனம் ஒன்று யோவான் மூன்று எட்டுல இருக்கிறது. பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான், ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான். ஹல்லேலூயா. அப்படி என்றால் இங்க பாருங்க, இங்க இங்குதான் நான் உங்ககிட்ட கேட்கிற ஒரு கேள்வி. இப்பொழுது பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாக்க உண்டாயிருக்கிறான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் நீங்களே பாவம் செய்கிறீர்களா? இல்லை, பிசாசானவன் உங்களுடைய பாவங்களை செய்கிறானா? நான் மறுபடியும் கேட்கிறேன், நீங்களே பாவம் செய்கிறீர்களா? இல்லை என்றால் பிசாசானவன் உங்களுடைய பாவங்களை செய்கிறானா? இப்ப பாருங்க, பிசாசு நிஜமாகவே அவன் பாவம் தான். அவன் நன்மை செய்தாதான் அது பாவம் என்று நம்ம எண்ணிக்கொள்ளலாம். அவன் நன்மை செய்ய மாட்டான். ஆனால் பிசாசானவன் அல்ல, நீங்கள் தான் பாவம் செய்கிறீர்கள். அதனால தான் பாருங்க, அவன் உங்களை வஞ்சித்து உங்கள் மூலமாக பாவங்களை நடப்பித்து அவன் தேவனுக்கு சவால் விடுகிறான். உங்களுடைய பாவங்களை அவன் நிரூபிக்கிறான். நீங்கள் பாவி என்று அங்கு முத்திரை கொடுக்கிறான். அதை தேவனுடைய பிரசன்னத்தில் நின்றே அவன் நியாயப்படுத்துகிறான். இதான் பிசாசுடைய வேலை. அதனால்தான் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த முதல் நிகழ்வு, இந்த பிசாசானவன் செய்த காரியத்தை நீங்கள் ஏதேன் தோட்டத்துல பார்க்கலாம். நீங்க நிஜமாவே பாருங்க, ஆதாமுக்கு கொடுத்த கட்டளை என்னது? ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல பாருங்க. அங்க நீ வந்து அநேக மரங்கள் இருக்கு, அண்ணா ஒரு மரத்தை குறித்து அவர் சொல்கிறார், நீ அந்த மரத்துல இருக்கிற கனியை புசிக்கும் நாளில், கர்த்தர் சொல்கிற வார்த்தையை பாருங்க, நீ சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார். அப்படின்னா அதற்கு என்ன அர்த்தங்க? நீ கண்டிப்பாக நீ சாவாய். அந்த கனியை நீ புசித்தா நீ கண்டிப்பாக நீ சாவாய், சாகவே சாவாய் என்று தேவனே கட்டளையிடுகிறார். ஆமென். ஆனால் அங்க பாருங்க, அந்த சர்ப்பம் என்ன சொன்னது பாருங்க, ஏவாள் கிட்ட. அந்த சர்ப்பம் வந்து பாருங்க, மூன்றாம் அதிகாரம் நான்காம் வசனத்துல ஏவாள் கிட்ட என்ன சொல்கிறார் பாரு, நீங்கள் சாகவே சாவதில்லை என்று அவன் அங்க சொல்கிறான்.
ஆமென். அப்பொழுது பாருங்க, தேவன் என்ன சொன்னார்? நீ கண்டிப்பாக நீ செத்து விடுவாய், சாகவே சாவாய்ன்னு சொல்றார். ஆனா இங்க பாருங்க, இந்த சர்ப்பம் உங்களை ஏவாளை வஞ்சிப்பதற்கு நீ சாகவே சாவதில்லை என்று ஏவாள் கிட்ட அந்த சர்ப்பம் சொன்னது. அப்பொழுது நான் உங்ககிட்ட கேட்கிறேன், இங்க நிஜமாகவே தேவனுடைய வார்த்தை நிறைவேற்றப்பட்டிருக்க வேண்டுமா, இல்லை என்றால் சர்ப்பம் சொன்ன வார்த்தை நிறைவேற்றப்பட்டிருக்க வேண்டுமா? இன்னைக்கு நிஜமாவே பாருங்க, சாத்தான் பாருங்க வஞ்சித்து விட்டான். அவன் அன்னைக்கு ஜெயிச்சிட்டான். ஆனா அவன் ஜெயித்த பிறகும் அவன் சொன்ன காரியம், அதான் தேவன் கட்டளையிட்ட காரியம் நிறைவேறினதா, இல்லை என்றால் தேவன் அந்த சாபத்தை மாற்றினாரா? இங்கதான் நீங்க பார்க்க வேண்டும். ரொம்ப அருமையாக அங்க பாருங்க, இந்த தேவன் தான் கட்டளையிட்டார், நீ சாகவே சாவா என்று சொன்னார். ஆனா ஆதாமோ ஏவாளும் மரித்து போனார்களா? மரித்து போகவில்லை, உயிரோடு தான் இருந்தார்கள். இன்னைக்கு ஒருவேளை அது ஆவிக்குரிய ஒரு மரணமாக இருக்கலாம். ஆனா நீ சாகவே சாவா என்று சொன்னது அவங்களுடைய மாம்சத்தின்படியாக அவங்க செத்து போயிருக்க வேண்டும். ஆனால் அவங்க சாகவில்லை. அங்கதான் பாருங்க, தேவன் ஆதியாகமம் இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல அங்க தேவன் என்ன செய்கிறார் பாருங்க, அவர்களுக்கு ஒரு தோல் உடைகளை உண்டாக்கி அவர்களை ரட்சித்தார். அதை உடுத்தி அவர்களுக்கு ரட்சித்தார். ஹல்லேலூயா. இதுதான் ரட்சிப்பு. எப்படி தேவன் தான் சொன்னார் நீ கண்டிப்பா செத்து போயிடுவேன்னாரு. சாத்தான் தான் சொன்னா நீங்க செத்து போக மாட்டீங்கன்னு சொன்னா. ஆனா இங்க தேவன் சொன்ன கட்டளை நிறைவேறவில்லை. சாத்தான் சொன்ன காரியத்தை தேவன் நிறைவேற்றி அந்த சாபத்தையே அவர் என்ன பண்ணிவிட்டார்? ஜீவனாக மாற்றிவிட்டார். ஹல்லேலூயா. இதற்கு பாருங்க ஆதாரம் தான் எசேக்கியேல் பதினாறாம் அதிகாரத்தில் இருக்கிறது. அங்க பாருங்க, எருசலேமுடைய பிறப்பை குறித்து எழுதப்பட்ட ஒரு காரியத்துல ஒரு அருமையான ஒரு காரியம் எழுதப்பட்டிருக்கிறது. அங்க பதினாறாம் அதிகாரம் நாலாம் வசனத்துல பாருங்க, உன் பிறப்பின் வர்த்தமானம், இது யார் என்று நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும், சரியா? உங்கள் பிற உன் பிறப்பின் வர்த்தமானம், வர்த்தமானம்னா நிகழ்வுகள், அன்றைக்கு நடந்த காரியங்கள்லாம் என்னவென்றால், நீ பிறந்த நாளிலே உன் தொப்புள் அறுக்கப்படவில்லை. யார் இதுங்க? நீ சுத்தமாவதற்கு தண்ணீரால் குளிப்பாடப்படவும் இல்லை. யாருங்க அது? உப்பால் சுத்திகரிக்கப்படவும் இல்லை. யாருங்க அது? துணிகளால் சுற்றப்படவும் இல்லை. யாரை குறித்து இந்த வசனம் பேசுகிறது? இது ஆதாம்.
ஏனென்றால் ஆதாம் மண்ணினால் உருவாக்கப்பட்டு தேவனுடைய சுவாசத்தினால், அவனுக்கு அப்பாவும் கிடையாது அம்மாவும் கிடையாது, யாருடைய டிஎன்ஏயும் கிடையாது, தேவனுடைய சுவாசத்தினால் அவன் வந்து உயிர்ப்பிக்கப்பட்டவன் தான் ஆதாம். அதனால பாருங்க, அவன் பிறந்த நாள்ல அவன் தொப்புள் கொடி அறுக்கப்படல, அவன் தண்ணீரால் குளிப்பாடப்படவில்லை, உப்பினால் சுத்திகரிக்கப்படவில்லை, அவன் துணிகளால் மூடப்படவில்லை, அவன் நிர்வாணமாக தான் இருந்தான். ஹல்லேலூயா. அதன் பிறகு பாருங்க, நான்காம் வசனத்துல ஆதாமை குறித்து பேசின பிறகு எப்படி தேவன் அன்றைக்கு அவர் கொடுத்த கட்டளையை அவர் நிறைவேற்றாமல் அவன் சாத்தான் கொடுத்த அந்த சாபமான பொய்யை அவர் நிறைவேற்றி அவர் எப்படி மனுஷனுக்கு ஒரு ஜீவனை கொடுத்தார் என்று ஆறாம் வசனத்துல வாசிப்போம் பாருங்க. அங்க பாருங்க, தேவன் சொல்லுகிறார், நான் உன் அருகே கடந்து போகும் போது. யாரு? தேவனாகிய கர்த்தர் தான் கடந்து வந்தார். அப்போ பாருங்க, ஆதாம் மிதிக்கப்பட்டதற்கு ஏதுவாய், அப்படி என்றால் மரணத்திற்கு ஏதுவாய். ஏன்னா அந்த கனியை புசித்துட்டான், அவன் இப்போ மரித்து போக வேண்டும், மிதிக்கப்பட வேண்டும். நீ மிதிக்கப்படுவதற்கு ஏதுவாய் நீ உன் இரத்தத்தில் கிடக்கிறதை கண்டு, உன் இரத்தத்தில் கிடக்கிற உன்னை பார்த்து என்ன சொல்லியிருக்க வேண்டும்? நீ சாகவே சாவா என்று சொல்லி தேவன் அவர் கொடுத்த கட்டளை நிறைவேற்றிருக்கிற வேண்டும். ஆனால் இங்கதான் பாருங்க, தேவன் என்ன பண்ணிவிட்டார்? அந்த சாத்தான் சொன்ன அந்த பொய்யை அவர் என்ன பண்ணிவிட்டார்? ஆசீர்வாதமான ஜீவனுடைய வாழ்க்கையாக மாற்றி இங்க என்ன சொல்றார் பாருங்க, நீ பிழைத்திரு என்றேன். சாகவே சாவா என்று சொன்ன தேவன் இப்ப என்ன சொல்கிறார்? You will live. பிழைத்திரு. உன்னை நான் கொலை பண்ண போறதில்ல, நீ பிழைத்திரு என்றேன். ஆம், மறுபடியும் உத்தரவாதமாக சொல்றார் பாருங்க, உன் ரத்தத்தில் கிடக்கிற உன்னை பார்த்து பிழைத்திரு என்று சொன்னேன். ஆதாம் ஏவாள் அன்றைக்கு மரித்து போகவில்லை. எப்படி தேவன் அந்த சாபத்தை மாற்றி விட்டார் பாருங்க. சாகவே சாவதில்லை என்று சொன்னது சாத்தான் தான். ஆனா அதான் நிறைவேறி இருக்கிறது. தேவன் என்ன சொன்னார்? நீ சாகவே சாவாய் தான் சொன்னார். ஆனால் பாருங்க, சாத்தான் ஜெயித்தது போல காணப்பட்டது. ஆனால் தேவன் உண்மையுள்ளவர். அந்த சாபத்தை அப்படியே எடுத்து அவர் மாற்றி சாத்தான் சொன்ன அந்த காரியத்தையே உண்மையாக்கி அவர் சாத்தான் விட்ட சவாலை அவர் மேற்கொண்டு ஆதாமையும் ஏவாளையும் பார்த்து நீ பிழைத்திரு என்று சொன்னார். ஹல்லேலூயா. நிஜமாகவே அன்றைக்கு தோத்து போனது சாத்தான் தான். ஏதேன் தோட்டத்தில் தோற்று போனது சாத்தான்.
இன்னைக்கு நிஜமாகவே இயேசு கிறிஸ்துவும் உங்களை அப்படிப்பட்ட ஒரு சவாலான ஒரு வாழ்க்கைக்குள்ளாக தான் வர வேண்டும். நீங்கள் சாத்தானை மிதித்து, ஏனென்றால் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் சாத்தான் விடுகிற ஒவ்வொரு சவாலையும் சாபையும் சாபத்தையும் நீங்கள் மேற்கொண்டு இயேசு கிறிஸ்து உங்களுக்காக கட்டளையிட்டிருக்கிற நித்திய ஜீவனுக்குள்ளாக நீங்கள் பிரவேசிக்க வேண்டும். ஏனென்றால் அந்த கிறிஸ்துவே உங்களுக்காக சாபமாக மாறி அந்த சிலுவையில் தொங்கி விட்டார். இனிமேல் எந்த ஒரு சாபமும் கிடையாது. நீங்கள் யாவரும் தேவனுடைய பிள்ளைகள். ஹல்லேலூயா. நீங்க ஒரு புது சிருஷ்டியாக மாற்ற மாற்ற மாற்றப்பட்டீங்க. எல்லாம் புதிதாகி விட்டது. நீங்க இன்னைக்கு வந்து அநேக காரியங்களை தோற்று போனது போல காணப்பட்டாலும் இன்னைக்கு உண்மையாகவே தேவன் அந்த தோற்று போன காரியங்கள், சாபங்களை அவர் ஆசீர்வாதமாக மாற்ற வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்க விசுவாசிக்க வேண்டும். ஆனால் இது எல்லாமே உங்களுடைய கையில தான் இருக்கிறது. அங்கதான் பாருங்க, கடைசி ஒரு வசனத்தை நான் வாசிக்க போறேன். உபாகமம் முப்பத்தி முப்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். இங்க பாருங்க, நீங்க தான் தெரிந்து கொள்ள வேண்டும். இனிமேல் அங்க எழுதப்பட்டிருக்கிறது பாருங்க, நான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன் வைத்தேன். தேவன் அப்ப என்னத்தை வைக்கிறார்? ஜீவனையும் வைக்கிறார், மரணத்தையும் வைக்கிறார், ஆசீர்வாதத்தையும் வைக்கிறார், சாபத்தையும் வைக்கிறார். ஆனால் நீங்கள் எதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், நீங்கள் பிழைக்கும்படிக்கு, கடைசி பகுதியை பாருங்க, நீங்கள் பிழைக்கும்படிக்கு நீங்கள் ஜீவனை தெரிந்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. அதனால் பாருங்க, ஜாக்கிரதையாக இருங்க. அந்த சாத்தான் வந்து வஞ்சித்துக் கொண்டிருக்கிறான், உங்களை தேடி கொண்டிருக்கிறான். இன்னைக்கு விழுந்து விடாதபடிக்கு உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. இன்றைக்கு சாத்தானுடைய சவாலை ஆசீர்வாதமாக மாற்றுகிற தேவனுக்கு நன்றி ஏசப்பா, நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய வாழ்க்கையை ஜெயம் கொள்கிற வாழ்க்கையாக மாற்றும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளத்தில் மாதாந்திர உபவாச கூட்டம் நியாயாதிபதி இயேசு கிறிஸ்து வருகிறார் ஊழியங்களின் மூலமாக நடைபெறும் இந்த கூட்டமானது இந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி இருபத்தி நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை காலை பத்து மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரையிலும் நடைபெறும் இடம் ஜே ஜே சி சி ஜெப வீடு, ஜெபஞானபுரம் தெரு, சாத்தான்குளம். இது சி எஸ் ஐ ஆலயத்தின் பின்புறத்தில் அமைந்துள்ளது. தேவ செய்தி அளித்து உங்கள் அனைவருக்காகவும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்து கொண்டு உங்களுக்காக ஜெபிக்க இருக்கின்றவர் நியாயாதிபதி இயேசு கிறிஸ்து வருகிறார் ஊழியங்களின் ஸ்தாபகர் சகோதரர் ஸ்டீபன் சேனாதிபதி அவர்கள். கூட்டத்தின் முடிவில் அனைவருக்கும் ஆசீர்வாதமான மதிய உணவும் வழங்கப்படும். ஆண்டவர் இயேசு அருளும் தேவாசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள வந்து பயனடையுங்கள். தொடர்புக்கு ஆர் ஸ்டீபன், செல்போன் ஆறு மூன்று எட்டு மூன்று ஒன்று மூன்று ஒன்று இரண்டு இரண்டு ஒன்பது.